பாரத் பந்தனுக்கு உங்களை வரவேற்கிறோம். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதையுங்கள். அரசியல்வாதிகள் மறைந்த கர்ம வீரர் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா மற்றும் தமிழக அரசியலில் நாம் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க தவறினால் நமது தலைமுறையினர் இந்தியாவிலும் தமிழகத்திலும் பயங்கரவாதத்தின் பலன்களை அறுவடை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசியலில் நேர்மையும் மனித நேயமும் இருந்தது என்பதை முதியோர்களின் பல கதைகளை கேட்டால் புரியும். சமரசமற்ற நேர்மையும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்ற மனித நேயம் கொண்ட அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் இருந்தனர். ஆனால் இப்போது பணத்திற்கும் அதிகாரத்திற்கும் வெறிகொண்ட வஞ்சிக்கின்ற அரசியல்வாதிகள் நிறைந்துள்ளனர் என்பது தெரிந்த உண்மை. தமிழ்நாடு மற்றும் இந்திய அரசியலில் உயர்ந்த நேர்மை மற்றும் மனித நேயத்திற்கு மறைந்த கே. காமராஜர் ஒரு உதாரணம் என்று அடிக்கடி மேற்கோள் காட்டப்படுவது அனைவரும் அறிந்ததே. சொத்துக்களை குவிக்கும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் சொத்து குவிக்கவில்லை. ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஊழலில் ஈடுபடவில்லை. சந்ததியையும் உறவினர்களையும் அரசியல் தலைவர்களாக்கும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் தனது சந்ததியையும் உறவினர்களையும் அரசியல் தலைவர்களாக்கவில்லை.
சாதியையும் மதத்தையும் பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடும் அரசியல்வாதிகள் மறைந்த கே. காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அரசியல் ஆதாயத்திற்காக தனது சாதி மற்றும் மதத்தை பயன்படுத்தவில்லை. அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் நாம் விதைத்து கொண்டே இருந்தால் மாநிலத்திலும் தேசத்திலும் வளர்ச்சியையும் அமைதியையும் நாம் அறுவடை செய்வோம். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைப்பது நமது கடமையாகும். அரசியலில் வெறுப்பு, வன்முறை, ஊழல், பணபலம், குண்டர்பலம், ஏமாற்றுதல், சுரண்டல் மற்றும் பல தீமைகளை கட்டுப்படுத்த நேர்மையும் மனித நேயமும் தெய்வீக மருந்தாகும். அரசியலில் நேர்மையையும் மனித நேயத்தையும் விதைக்க தவறினால் நம் தலைமுறையினர் பல தீமைகளை அறுவடை செய்வார்கள். தங்களை இந்தியர் என்றும் தமிழர் என்றும் சொல்லிக்கொள்ள வெட்கப்படுவார்கள். ஊழல் அரசியல்வாதிகளுக்கும் வஞ்சக அரசியல்வாதிகளுக்கும் எதிராக பேசவும் செயல்படவும் சிறிது நேரத்தை செலவிடுங்கள். ஜெய் BHARAT BANDHAN. நன்றி, வணக்கம்.